வணக்கம், நான் ஜெர்மனிலிருந்து Sivakumar. இன்றைக்கு நாங்கள் பருத்துறையில் உள்ள தொண்டமாருக்கு பக்கத்தில் வல்லிபுரம் கோயிலை இன்றைக்கு காட்டப்போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, அப்ப நேரம் பண்ணாக்கள் அப்ப நேரம் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு வரும். இப்போ வல்லிபுரம் கோயிலை பார்ப்போம்.
To create a song, I don't wanna miss a beat. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go.
இது வந்து Tellippalai hospital road, KKS road. ஆமி வச்சிருந்த இடங்கள் இப்போ விட்டுருக்குறாங்க 33 வருஷத்துக்கு பிறகு. பலாலிக்கு பின்பக்கம்
To see the horizon, turn us to thousands. And on and on we'll go.
அதில் தோட்டம் செய்கிற எல்லாம் ஆமி. என்ன இதெல்லாம் ஆமின்ற இடம். இப்போ இதுதான் பலாலி ஏர்போர்ட், அது பலாலி விமான நிலையம். இப்போ இதெல்லாம் ஆமி தான் இருக்கிறான். பலாலி பின் ரோட். இப்போ பல இடங்கள் விட்டாச்சு. இப்போ எந்த இடம் விடையில இன்னும். பலாலி ஆமி இந்த சென்டி பாயிண்ட் இதெல்லாம் ஆமி. இதெல்லாம் பலாலி கேம்பை சுத்தவர உள்ள வேலியல். இப்பவும் ஆமி நிற்கிறான். மயிலிட்டி, இந்த இடம் வந்து மயிலிட்டி, பலாலி வடக்கு மயிலிட்டி.
இந்தியன் ஓசன் இது வந்து பலாலி கடல். என்ன இடம் இன்னும் ஆமி விடையில அப்படியே இருக்குது. இதெல்லாம் எங்கட தமிழ கடல்.
Much can I take? My mind will break. Will it break? Can I take?
Valvetti துறைக்கு போகுது எங்களோட தலைவெட்ட ஊருக்கு. இப்போ இந்த இடம் வந்து உடுப்பிட்டி நெல்லியடி வேறு பெரிய சந்தியாக இருக்கு. என்ன சனம நடமாட்டம் கூட வேறு. இடம் வந்து வல்லிபுரம் கோயிலுக்கு போகிற பாதை மந்திகை மந்திகை சந்தி.
Away. It's the first time of today. Today.
இதுதான் வல்லிபுரம் கோயில். வல்லிபுரம் கோயிலுக்கு உள் போய் கொண்டிருக்கிறோம்.
I need, need, need. Oh, gonna give it a shot. Only one of me to shield you all from the enemy. You're
இப்போ இதுதான் அந்த பருத்துறையில் உள்ள வல்லிபுரம் கோயில். இது வந்து நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்குமாம். இது வந்து பெரிய சக்தி வாய்ந்த கோயில் என்றெல்லாம் சொல்லி
Can I be your
பாருங்கள். இதில் வந்து நீங்கள் எல்லாம் அர்ச்சனை சாமான் விற்கிறாருந்தானே. இதில் வந்து இந்த கோயிலில் வந்து அர்ச்சனை சாமான் பண்ணலாம். நீங்கள் என்ன கனகாலமாக இந்த கடை வச்சுருக்கிறீங்களோ?
நான் படித்து கொண்டே இந்த இதில் செஞ்சு கொண்டிருக்கேன்.
இந்த படித்து கொண்டே இந்த வேலை செய்கிற எத்தனை வருஷம் வச்சுருக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சதுலேருந்து ஒரு 14 வயசுலேருந்து இப்போ எனக்கு 23 வயசு.
14 வயசில். இப்போ எத்தனை வயசு? 23 வயசு. 14 வயசுலேருந்து 23 வயசு மட்டும் இப்போ இந்த கடை வச்சிருக்கிறார். அர்ச்சனை சாமான்கள் எல்லாம் பண்ணுறான். இதில் வந்து கச்சான் பட்டாணி எல்லாம் விற்கிது. நீங்கள் எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கிறீர்கள்? 10 வருஷம். ஆ, ரெண்டும் ஒரு கடையோ இல்லாட்டிக்கு நீங்கள் அவ வேறு நீங்கள் வேறையா? ஆ, என்ன நல்ல வியாபாரம் வருமோ? ஆ, சனம் அடிக்கடி இங்கே வாரதா கூடுதலாக? சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லினோம். இதுதான் இந்த வள்ளிபுரம் கோயில் பக்கம்.
Gravity. They got us a quick change, so we like them in face. I just New watch, time to make my wrist round. 'Cause zero gravity keeps elevating me.
எல்லா பக்கமும் கோபுரம் கிடக்கு. இது முன் பக்கம் பின் பக்கம்னு தெரியாமல் இருக்குது. பாருங்க, அவ்வளோ பெரிய கோயில். சிலைகள் எல்லாம் படித்து வச்சிருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு உள் பக்கத்தில் ஒவ்வொரு பேரும் பதிஞ்சிருக்கு. மச்ச அவதாரம், ஒரு விஷ்ணு வந்து ஒவ்வொரு அவதாரம் எடுத்த இதில் பதிஞ்சிருக்குது. கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், விஷ்ணு ஒவ்வொரு அவதாரம் எடுத்ததையும் இதில் வரைஞ்சிருக்கிறோம். வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ஸ்ரீராம அவதாரம், பலராம அவதாரம், ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம். சக்தி வாய்ந்த கோயில் இது, மகாவிஷ்ணு கோயில். இங்கே நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நடக்கும் என்று சொல்லினோம். நம்பிக்கை இங்கே ஆட்கள் வந்து கும்பிடினோம். மறக்காமல் நீங்கள் வெளிநாட்டில் இருந்து வர ஆட்கள் இந்த வடமராட்சி வல்லிபுரம் கோயிலுக்கு வந்து இருக்க போங்க. உங்களை நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும் என்ன மறக்காமல் வந்துட்டு போங்க. இந்த யூடியூப் டைம் வந்து Sivakumar Germany சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இதெல்லாம் தேங்காய் உடைச்சி கற்பூரம் கொளுத்துறது. இவ்வளோ பெரிய கோயில். இது வந்து அன்னதான மடம். வேறு சாப்பாடு கொடுக்குறதுக்கு ஒரு பெரிய மடம் கட்டி வச்சிருக்கிறோம். இது பக்கத்தில் இருக்குது, கோயிலுக்கு பக்கத்தில். கோயில் அந்த பக்கத்தில் இருக்குது. இது வந்து தேர். இது வந்து அன்னதான மடம். இதெல்லாம் ஏறி தேருக்கு போகிற பாதை. பாருங்க, அந்த காலத்திலே எப்படியெல்லாம் அவங்களோட கோயில்களை கட்டி வச்சிருக்கிறோம் ஆதி தமிழன். உண்மையாக பிரமாண்டமாக இருக்குன்னு. பாருங்க, எப்படி ஆலமரம் எல்லாம் இருக்குது என்ன. இது வந்து ஆலமரம் எவ்வளோ நிழலாக இருக்குது. ஓகே, இத்துடன் இந்த வீடியோ முடியுது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஒரு சமையல் வீடியோவில் இல்லாட்டி வேறு ஒரு எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் அப்ப நேரம் பண்ணாக்கள் அப்ப நேரம் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
That your things are gone. Oh, what have I done? Was everything worth this? I guess I deserve this. Oh, why do I run?